வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் eot சீரியஸில் நாம் பதிலளிக்க போகிற கேள்வி, vallarai சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகமாகுமா அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம், எங்கள் ஊர்லாம் நிறைய இந்த மார்க் ஓரியன்ட் ஸ்கூல்ஸ்லாம் நிறையா இருக்குங்க. இந்த ஈரோடு பக்கம்லாம் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஈரோடு நாமக்கல்லாம் அங்கெல்லாம் வந்து சில ஸ்கூல்லாம் டெய்லியுமே ரெண்டு vallarai மாத்திரை எல்லாம் அந்த டென்த்து டுவெல்த்து படிக்கிற பசங்களுக்கு தராங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சார் உண்மையாக vallarai சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகமாகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
ஃபஸ்ட்டு மெமரினா என்னென்னு தெரியணுங்க. அதாவது ஞாபக சக்தி அப்படிங்கிறது இப்போ நம்ம சிஸ்டமில் நம்ம கம்ப்யூட்டர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட் ட்ரைவ்னு இருக்குது, அல்லது ஒரு ஏதோ மெமரி சிப் இருக்குது, அதில் வந்து எஸ்எஸ்டியில் இதெல்லாம் ஸ்டோர் ஆகிருக்குது. அது வேறு. நம்ம மூளையில் எப்படி ஞாபக சக்தி உங்களுக்கு வந்து வந்து ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது தெரியுமா? பார்ப்போம். அதாவது மெமரியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிமுலஸ். ஸ்டிமுலஸ்னால் மெமரினா என்ன? இப்போ வந்து அது ஒரு வார்த்தையாக இருக்கலாம், அல்லது ஒரு கதையாக இருக்கலாம், ஒரு ஸ்டோரி, அல்லது படங்கள். நம்ம நிறையா விஷயங்களை பார்க்குறோம், நிறையா முகங்களை பார்க்குறோம், நிறைய விஷயமா வந்து நம்ம வெறும் அது மாதிரி விஷுவல் மெமரி அப்படின்னு சொல்கிறோம், ஆடிட்ரி மெமரி, அந்த மாதிரி ஈவன் ஒரு ஸ்மெல்லு, நம்ம ஏதோ ஒரு சப்ஸ்டன்ஸை நுகர்றோம், அந்த ஸ்மெல்லை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம்ல இது இந்த பொருள் தான், எல்லாமே ஞாபக சக்தி தான். ஸோ வேரியஸ் சென்சரி இன்புட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு நம்ம ஐம்புலன்கள் இருக்கு இல்லைங்களா, ஒன்று வந்து ஸ்டிமுலஸ் போகுது, அதை வந்து மூளையில் சில முக்கியமான பகுதிகள் வந்து ப்ராசஸ் பண்ணுது. அது என்னென்னா ஹிப்போ கேம்பஸ், அமிக்டலா அப்படிங்கிறதுலாம். அப்புறம் நம்ம நடக்கிறது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செரிபெல்லம், அதெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணுது. அப்புறம் நம்ம ஹார்ட் டிரைவ் மாதிரி நம்ம செரிப்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெயின் முக்கியமான கார்டெக்ஸ், அதுதான் வந்து வேலை செய்யுது. ஸோ இந்த ஹிப்போ கேம்பஸ், அமிக்டலா இந்த பகுதியெல்லாம் மெமரியை ப்ராசஸ் பண்ணி நம்ம செரிப்ரம் அங்கெல்லாம் ஹார்ட் டிரைவ் மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிது. இதுதான் மெமரி. இதில் முக்கியமாக இந்த மெமரிங்கிறது எப்படி நடக்குது சரிங்களா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நியூரான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு நியூரானுக்கும் நடுவில் ஒரு நிரந்தரமான ஒரு சினாப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது இன்னும் டெக்னிக்கலாக சொல்லணும்னா எல்டிபி அப்படின்னு சொல்லுவாங்க, லாங் டேர்ம் பொட்டன்ஷியேஷன். அதாவது நிரந்தரமாக ஒரு ஜாயிண்ட் ஃபார்ம் ஆகும், அதில் தான் நிறைய விஷயங்கள் வந்து சேமிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக ரெண்டு கெமிக்கல்கள், அதாவது ஒன்று அசிட்டைல் கோலின் அப்படின்னு சொல்லுவோம், அப்புறம் குளூட்டாமேட் அப்படின்னு சொல்லுவோம். இதில் முக்கியமாக இந்த அசிட்டைல் கோலின் அப்படின்னு சொல்லக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டர் சொல்லுவோம். இது எங்கெங்கெல்லாம் ஜாஸ்தி ஆகுதோ, அந்த முக்கியமான நான் பகுதியெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அங்கே ஜாஸ்தி ஆகும்போது இந்த மெமரி வந்து கரெக்டாக நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் நடக்குது. ஸோ அப்போ ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ஒரு பொருள் உதவுமா? vallarai அப்படிங்கிறது என்ன? நம்ம ஆயுர்வேதத்திலாம் பிராமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது காலங்காலமாக அந்த காலத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நரம்பியல் சார்ந்த நோய்கள், மூளை சார்ந்த நோய்களுக்கு ஒரு ஞாபக பிரச்சனை, அல்லது வந்து ஒருத்தங்க வந்து தெளிவாக பேச மாட்டாங்க, காக்னிஷன் ப்ராப்ளம், அல்லது வலிப்பு நோய்கள், இந்த மாதிரி நிறையா இருந்தால், இந்த மாதிரி மூளை சம்மந்தமாக என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் ஆயுர்வேதத்தில் சித்தாலெல்லாம் இந்த vallarai வந்து பயன்பட்டு வந்திருக்கு. அதனால தான் இப்போ சமீபத்தில் வந்து அதனுடைய சக்திகள் என்ன, அது எங்கெங்கெல்லாம் உதவுது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ ஞாபக சக்தி எந்த அளவுக்கு அதிகம் பண்ணுது? நிறைய அனிமல் ஸ்டடீஸ்லாம் இருந்தாலும் ஹியூமன்ஸில் ஞாபக சக்தி எந்த அளவு அதிகம் பண்ணுதுன்னு நிறையவே ஒரு பத்து பதினஞ்சு ஆராய்ச்சிகள் மேலே பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக மேஜராக நேச்சர் அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே மிக உயரிய சயின்டிஃபிக் ஜேர்னல்னு சொல்லுவோம். அதில் பப்ளிஷ் ஆன ஒரு முக்கியமான ஸ்டடி வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வாரத்துக்கு ரெண்டு குரூப்பாக பிரித்து ஒரு குரூப்புக்கு vallarai கொடுத்துருக்காங்க, இன்னொரு குரூப்புக்கு vallarai கொடுக்காம வேறு ஏதோ சம் பிளஸிபோ அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எம்டியாக ஏதோ ஒரு கேப்சூல் கொடுத்துருக்காங்க. கொடுத்து ஒரு மூன்று மாதங்கள் கழித்து ரெண்டு பேர்த்தையுமே கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. அது என்னென்னா, அந்த ஃபஸ்ட்டு இந்த மாத்திரைலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து நிறைய வகையான மெமரி டெஸ்ட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை ரீகால் பண்ணுறது, அப்புறம் வந்து இம்மீடியட்டாக ஒரு படம் பார்த்து ஞாபகம் வச்சுக்கிறது, அப்புறம் ரெண்டு வார்த்தைகள் சொல்லி அது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சம்மந்தம் இல்லாத ரெண்டு வார்த்தைகள் சொல்லி அதை திரும்ப சொல்ல சொல்கிறது, அந்த மாதிரி ஜென்ரல் நாலேஜ் கொஷின் கேட்குறது, அந்த மாதிரி நிறையா வகையான ஞாபக சக்தியை பரிசோதிக்கிறது டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்புறம் மூணு மாதம் கழித்து அந்த vallarai மாத்திரை கொடுத்து அப்புறம் வந்து ஒரு மூணு மாதம் கழித்து மறுபடியும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அது என்ன தெரிய வந்திருக்குன்னா, பெரும்பாலான தொண்ணூறு சதவீத டெஸ்ட்டில் எந்தவித வித்தியாசமும் இல்லை. சரிங்களா? அதாவது ஒரு படம் பார்த்து ஞாபகம் வச்சுக்கிறது, விஷுவல் மெமரி, ஸ்பேஷியல் மெமரி, நிறைய விஷயங்கள்ல எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. ஒரே ஒரு டெஸ்ட்டில், அதாவது என்ன, சில வார்த்தைகளை வந்து ஒரு சம்மந்தம் இல்லாத ரெண்டு வார்த்தைகளை சொல்லி அதை வந்து நம்ம இம்மீடியட்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஞாபகப்படுத்தி சொல்கிறது, அந்த ஒரு டெஸ்ட்டில் மட்டும் உங்களுக்கு vallarai சாப்பிட்டவங்களுக்கு ஒரு பெட்டராக ஒரு ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் வேறு சில ஆராய்ச்சிகளும் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிலதெல்லாம் வந்து இல்லை மெமரி வந்து இம்ப்ரூவ் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பேசிக்காக ரெண்டு விஷயங்க. ஞாபக சக்தி அப்படிங்கிறது முக்கியமாக நீங்கள் ஞாபக சக்தி அதிகரிக்கணும்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பொருள், அந்த பொருளை சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படிங்கிறத நோக்கி போகிறத நம்ம தவிர்க்கணும். vallarai எப்படி வேலை செய்யுது அப்படின்னா எப்படி சொல்கிறாங்கன்னா, இது வந்து பிரெயினில் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏன் அந்த ஃபஸ்ட்டு அந்த கதைலாம் சொன்னேன்னா, இதில் வந்து பிரெயினில் வந்து நைட்ரிக் ஆக்சைடு லெவலை அதிகம் பண்ணுது, அதனால் சில டேமேஜ் தடுக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அசிட்டைல் கோலின்னு சொன்னேன் இல்லையா, ஞாபக சக்திக்கு முக்கியமாக வேலை செய்கிற ஒரு கெமிக்கல்னு சொல்லிட்டு, ஞாபக சக்தி இல்லை பொதுவாக இந்த நியூரான்ஸ்க்கு நடுவில் இருக்கிற தகவல் பரிமாற்றத்தில் முக்கியமாக வேலை செய்கிற ஒரு கெமிக்கல். இந்த லெவலை வந்து அசிட்டைல் கோலின் லெவலை வந்து அதிகம் பண்ணுது மூளையில் சில பகுதிகளில், அதனால் உங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெள்ள தெளிவாக இதை எடுத்தால் பயங்கரமாக ஞாபக சக்தி அதிகமாகிருங்க, எல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் கிடையாதுங்க. மேபி சிலருக்கு ஏன் ஒரு ஆராய்ச்சிகளில் பாசிட்டிவும் ஒரு ஆராய்ச்சிகளில் நெகட்டிவும் வந்திருக்கு அப்படின்னா, மேபி சிலருக்கு ஆல்ரெடி அந்த பகுதியில் ஏதாவது ஒரு சின்ன வீக்னஸ் அது மாதிரி ஏதாவது இருக்கலாம், அவங்களுக்கு அதை எடுக்கும்போது ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி தெரியலாம். மற்றவங்களுக்கு அப்படி எதுவும் வீக்னஸ் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நார்மலாகவும் இருக்கலாம். ஸோ அதனால் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சில இதில் பாசிட்டிவும் சில இதில் நெகட்டிவும் வந்திருக்கு. ஸோ அப்படியே vallarai சாப்பிட்டா பயங்கரமாக ஞாபக சக்திலாம் அதிகமாகி அப்படியே இந்த படங்கள்லாம் காமிக்கிறாங்களே எல்லாத்தையும் ஒருத்தர் அப்படியே ஞாபகம் வச்சு அப்படியே ஒப்பிப்பார், அந்த மாதிரிலாம் ஆக முடியாது. மெயினாக உங்கள் குழந்தைங்களுக்கு அல்லது உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கணும்னா முக்கியமான விஷயம் நான் அந்த சினாப்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அது ஃபார்ம் ஆகிறதுக்கு மெயினாக பண்ண வேண்டியது திரும்ப திரும்ப செய்கிறது.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
சரிங்களா? ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் எந்த உணவுலையும் எதுலேயோ கிடையாது. இதுக்கெல்லாம் சின்ன சின்ன எஃபெக்ட் இருக்கலாம், சரிங்களா? காக்னிஷனுக்கு அது இன்னும் வேறு ஏதாவது நோய்களுக்கெல்லாம் ஏடிஹெச்டி, அல்சீமர்ஸ் இதெல்லாம் உதவுமானு ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில ஆராய்ச்சிகளில் பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ஆனால் இது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். முக்கியமான விஷயம் திரும்ப திரும்ப பண்ணுறது, அதுதான் இந்த சினாப்ஸை வந்து உங்களுக்கு உருவாக்கும். ஸோ மெயினாக ஞாபக சக்தி அதிகரிக்கணும்னா இப்போ நீங்கள் ஒரு வாட்டி, சிலரால் ஒரு வாட்டி படித்தாவே ஞாபகம் வச்சுக்க முடியும், சிலர் நாலு வாட்டி படித்தா தான் ஞாபகம் வச்சுக்க முடியும், சரிங்களா? ஸோ திரும்ப திரும்ப செய்கிறது ரெப்படேஷன் தான் உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு ஒரே வழி. அதுதான் ஒரே ப்ரூவன், சரிங்களா? ஒரு மூலிகையோ ஒரு மருந்தோ அதை வந்து நம்பி நம்ம இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் நல்ல தூக்கம், இதுதான் முக்கியம். அதுவும் வந்து படிக்கிற பசங்க இதை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதே இல்லை. ஞாபக சக்தி அதிகரிக்கணும்னா நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, அப்போ ஞாபக சக்தி அதிகரிக்காது. படித்து முடிச்சுட்டு நல்லா ஒரு ஏழு மணி நேரம் நம்ம தூங்குறோம்னா அந்த தூங்குற டைமில் தான் இந்த சினாப்ஸே ஃபார்ம் ஆகும், சரிங்களா? ஸோ நீங்கள் என்னத்தை தான் படித்தாலும் நீங்கள் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணி வரைக்கும் படிச்சுட்டு தூங்கி அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு தூக்கம் இல்லாமல் சரியாமல் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் எதுவுமே மூளையில் நிற்காது, சரிங்களா? ஸோ திரும்ப திரும்ப படிக்கணும், நல்ல தூக்கம், இது ரெண்டு தாங்க ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ஒரே வழி. ஏன்னா அந்த தூக்கம் டைமில் தான் இந்த சினாப்ஸே ஃபார்ம் ஆகும், மெயினாக லாங் டேர்ம் பொட்டன்சேஷனே நடக்கும். ஸோ இது பண்ணால் போதும். vallarai மேபி சிலருக்கு உதவலாம், சிலருக்கு உதவாமல் இருக்கலாம். அதனால தான் ஆராய்ச்சிகளில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது, சரிங்களா? மேபி இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணால் ஏதாவது தெரிய வரலாம். ஆனால் திரும்ப திரும்ப படிங்க, அல்லது உங்களுக்கு திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்துங்க. ரெண்டாவது நல்ல தூக்கம், இது பண்ணுங்க. vallarai உதவுதோ இல்லையோ, நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயம் பண்ணிங்கன்னா கட்டாயம் உங்கள் ஞாபக சக்தி அதிகமாகும்.